ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பிஜு ஜனதாதளம் உள்ளிட்ட 32 கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. காங்கிரஸ், டிஎம்கே, ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ் உள்பட 15 கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. 1952ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட முதல் பொது தேர்தல் முதல் 1967 மக்களவை தேர்தல் வரை மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒன்றாகவே தேர்தல்கள் நடத்தப்பட்டன. மக்களவை, மாநில சட்டப்பேரவை, உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்தி முடித்து விட்டார் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தேர்தல் பற்றி கவலைப்படாமல் வளர்ச்சியில் மட்டும் கவனம் செலுத்த முடியும். அது 2029 மக்களவை தேர்தலில் இருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை அமல்படுத்தலாம் என்று கூற இருப்பதாக தகவல்கள் வருகின்றன.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான 18,626 பக்க அறிக்கையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் குழு நேற்று, அதாவது மார்ச் 14ஆம் தேதி தாக்கல் செய்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து 62 அரசியல் கட்சிகளிடம் இந்த குழு கருத்து கேட்டது. அவற்றில் 47 கட்சிகள் கருத்து தெரிவித்தன. அவற்றில் 32 கட்சிகள் ஆதரவும் 15 கட்சிகள் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளன. 15 கட்சிகள் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பிஜு ஜனதாதளம் உள்ளிட்ட 32 கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. காங்கிரஸ், டிஎம்கே, ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ் உள்பட 15 கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. தேசிய கட்சிகளில் பிஜேபி, அதன் கூட்டணி கட்சியான தேசிய மக்கள் கட்சி அதாவது என்பிபி ஆகிய 2 கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. மாநில கட்சிகளில் ஏடிஎம்கே, பிஜு ஜனதாதளம், சிவசேனா, ஐக்கிய ஜனதாதளம் உள்பட பல்வேறு கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. Congress, Aam Aadmi, Bahujan Samaj party, Marxist communist கட்சி ஆகிய 4 தேசிய கட்சிகள், டிஎம்கே, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி, என்பிஎஃப், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவை எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பாரதிய ராஷ்டிர சமிதி, இந்திய முஸ்லிம் லீக், மதசார்பற்ற ஜனதாதளம், கேரள காங்கிரஸ் மானி பிரிவு, தேசியவாத காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், தெலுங்கு தேசம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா போன்ற 15 கட்சிகள் கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை.
நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு புதிய அரசமைப்பு சட்டத்தின் கீழ் முதல் பொது தேர்தல் 1952ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. 1952ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட முதல் பொது தேர்தல் முதல் 1967 மக்களவை தேர்தல் வரை மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒன்றாகவே தேர்தல்கள் நடத்தப்பட்டன. சோ 67 வரைக்கும் சைமல்டேனியஸ் போல் தான் நடத்தப்பட்டு வந்தது. இது வரலாறு. ஆட்சி கலைப்பு போன்ற காரணங்களால் மக்களவை தேர்தலும் மாநில சட்டப்பேரவை தேர்தலும் முன்பின்னாக நடக்கும் சூழல் பிறகு உருவானது. தற்போது மக்களவை தேர்தலும் சட்டப்பேரவை தேர்தல்களும் வெவ்வேறு காலகட்டங்களில் நடத்தப்பட்டு வருகின்றன. இதனால் எல்லா ஆண்டும் ஏதோ ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருக்கிறது. தேர்தல் நடக்கும் மாநிலங்களில் தேர்தல் முடிகிற வரை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருகின்றன. அந்த காரணத்தினால் எந்த புதிய திட்டங்களையும் அறிவிக்க முடியாது. புதிய கொள்கை முடிவு எதுவும் எடுக்க முடியாது. இதனால் கொள்கை முடக்கம், அதாவது பாலிசி பராலிசிஸ் ஏற்படுகிறது. எனவே பொருளாதார வளர்ச்சி குன்றுகிறது. மேலும் ஆண்டுதோறும் தேர்தல்கள் நடந்து கொண்டே இருப்பதால் அரசுக்கு அதிக செலவாகிறது. தேர்தல் பணிகளை மேற்கொள்ள அரசு ஊழியர்களின் நேரமும் விரயமாகிறது. எனவே மக்களவை, மாநில சட்டப்பேரவை, உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்தி முடித்து விட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தேர்தல் பற்றி கவலைப்படாமல் வளர்ச்சியில் மட்டும் கவனம் செலுத்த முடியும். இதனை சாத்தியப்படுத்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்கிற திட்டத்தை மத்திய பிஜேபி அரசு முன்வைத்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி உயர்நிலை குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி, அதாவது அவர் காங்கிரஸ் எம்பி, அப்புறம் மாநிலங்களவை முன்னாள் தலைவர் குலாம் நபி ஆசாத், நிதி ஆணையத்தின் முன்னாள் தலைவர் NK Singh, மக்களவை முன்னாள் செயலாளர் சுபாஷ் கே காஷ்யப், மூத்த வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே, முன்னாள் ஊழல் கண்காணிப்பு ஆணையர் சஞ்சய் கோத்தாரி உள்ளிட்டோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் சிறப்பு அழைப்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்தவே குழு அமைத்திருக்கின்றனர், ஆலோசிப்பதற்காக அல்ல. எனவே இதில் உறுப்பினராக தொடர விரும்பவில்லை என்று கூறி இந்த குழுவிலிருந்து அதிர் ரஞ்சன் சௌத்ரி வெளியேறினார். தேசிய மற்றும் மாநில கட்சிகளின் பிரதிநிதிகள், சட்ட நிபுணர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரிடமிருந்து இந்த குழு ஆலோசனைகளை பெற்றது. 191 நாட்கள் இதற்கான பணியை மேற்கொண்ட குழு இதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட 18,626 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் நேற்று சமர்ப்பித்தது. இந்த அறிக்கையில் பல்வேறு பரிந்துரைகளை ராம்நாத் கோவிந்த் குழு வழங்கியிருக்கிறது. அந்த பரிந்துரைகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் மக்களவை, சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்துவது சாத்தியமே. தேர்தலுக்கு முன்னரே சிறப்பாக திட்டமிட்டால் இந்த முறையை செயல்படுத்த முடியும்.
மக்களவைக்கும் அனைத்து மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்திவிட்டு அதிலிருந்து 100 நாட்களுக்குள் உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தி கொள்ளலாம். மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் கலந்து பேசி பொதுவான வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை சாத்தியப்படுத்த அரசமைப்பு சட்டத்தில் தேவையான சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். இதற்கு மாநிலங்களின் ஒப்புதலை பெற வேண்டிய அவசியம் இல்லை. தொங்கு சட்டப்பேரவை அமைந்தாலோ அல்லது நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் ஏதேனும் ஒரு ஆட்சி கவிழ்ந்தாலோ கலைந்தாலோ மீண்டும் தேர்தலை நடத்தி புதிய அரசை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அந்த ஆட்சி மத்திய அரசின் ஆட்சி காலம் வரை மட்டுமே தொடர முடியும். அதாவது அடுத்தாப்புல என்ன மக்களவை தேர்தல் எப்போ வருதோ அது வரைக்கும் தான் அந்த ஆட்சி தொடரலாம். இதனை சாத்தியப்படுத்த அரசமைப்பு சட்டத்தின் 83 மற்றும் 172வது சட்டப்பிரிவில் திருத்தம் செய்யப்பட வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் 18 சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். கூடுதல் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், ஒப்புகை சீட்டு எந்திரங்களை கொள்முதல் செய்வது, கூடுதல் பணியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரை ஈடுபடுத்துவது குறித்து தெளிவான திட்டம் தேர்தல் ஆணையத்திடம் இருக்க வேண்டும். திட்டப்படி எல்லாம் நடக்கிறதா என்பதை கண்காணிக்க அமல்படுத்தும் குழு அமைக்கப்பட வேண்டும். புதிய நாடாளுமன்றம் கூடுகிற முதல் நாளை அப்பாயிண்டட் டேட், அதாவது நியமன தேதியாக ஜனாதிபதி நிர்ணயிக்க வேண்டும். அந்த நாளுக்கு பிறகு பதவியேற்கும் மாநில அரசுகளின் பதவிக்காலம் மக்களவை தேர்தல் தேதியுடன் நிறைவடையும் என்று அறிவிக்கப்பட வேண்டும். இது ஒன் டைம் அரேஞ்ச்மெண்ட் மட்டுமே என்று பல்வேறு பரிந்துரைகளை உயர்நிலை குழு வழங்கியிருக்கிறது. தற்போது ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுகிற Germany, Sweden, Belgium, South Africa, Japan, Indonesia, Philippines ஆகிய நாடுகளின் நடைமுறைகள் ஒப்பிடப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கூறுகிறது. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்படுவது குறித்து 4 முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்களுடன் ஆலோசனை நடத்தப்பட்டது. அவர்கள் அத்தனை பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். உச்ச நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா, ரஞ்சன் கோகோய், பாப்டே, யு லலித் ஆகியோரும் ஆதரித்துள்ளனர். உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதிகளில் 9 பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சஞ்சீவ் பானர்ஜி உட்பட 3 முன்னாள் தலைமை நீதிபதிகளும் தமிழ்நாடு மாநில முன்னாள் தேர்தல் ஆணையர் பழனிக்குமாரும் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்துள்ளனர். இங்கு நாம் ஒன்றை நினைவு கூற வேண்டும். இதற்கு முன் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சுதர்சன நாச்சியப்பன் தலைமையில் நாடாளுமன்ற நிலைக்குழு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு தன்னுடைய அறிக்கையை 2015 டிசம்பர் மாதம் சமர்ப்பித்தது. அதில் ஒரே நாடு ஒரே தேர்தலை 5 ஆண்டுகளில் 2 முறையாக நடத்தலாம் என்று பரிந்துரைத்திருந்தது. அதாவது 2 கட் ஆஃப் டேட்ஸை சுதர்சன நாச்சியப்பன் கொடுத்திருந்தார். அது எப்படி அப்படின்னா, இப்போ மக்களவை தேர்தலோட சேர்த்து எல்லா மாநிலங்களுக்கும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் ஒரேடியா அப்படிங்கிறது ஒரு ஜெனரல் கான்செப்ட். இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு வருவோம். இந்த உதாரணத்தோட சொன்னா தான் டக்குன்னு புரியும். இப்போ 2024 மக்களவை தேர்தல் வருது. இப்போ அதோட சேர்த்து மாநிலங்களுக்கும் மொத்தமா சேர்த்து தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஜஸ்ட் இந்த தேர்தலுக்கு முன்னால சில மாதங்களுக்கு முன்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மாநில அரசுகள்லாம் கலைக்கப்படும். இப்ப இதை இந்த மாநிலத்துல இருக்க கட்சிகளோ அங்க அந்த ஆட்சியை யாரு பிடிச்சதோ அந்த கட்சியை இது ஏற்றுக்கொள்ளுமா? எப்படி மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 மாசத்துல திரும்ப கலைச்சிட்டு ஒரு எலெக்ஷன் நடத்த முடியுமா? 5 வருஷத்துக்குன்னு எலெக்ட் ஆகியிருக்காங்க, ஒரு சில மாதத்திலேயே கலைச்சால் அது எப்படி இருக்கும்? இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் சுதர்சன் நாச்சியப்பர் 2 கட் ஆஃப் டேட்டை கொடுக்கிறார். அந்த 2 கட் ஆஃப் டேட்டை அவர் எப்படி டிசைட் பண்ணுகிறார் அப்படின்னா, ஒண்ணு, மக்களவை தேர்தல் எப்ப வருதோ அதை ஒட்டி மாநில அரசுகளுடைய பதவிக்கால எக்ஸ்பயர் ஆகக்கூடிய மாநில அரசுகள் எங்கெங்க இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு மக்களவை தேர்தலோட சேர்த்து தேர்தல் நடத்திடுறது. இப்போ மக்களவை தேர்தல் லோக்சபா எலெக்ஷன் எப்போ வருதோ அதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னால எக்ஸ்பயர் ஆகக்கூடிய மாநிலங்கள், அதுக்கு அடுத்த 6 மாசம் கழிச்சு எக்ஸ்பயர் ஆகக்கூடிய மாநிலங்கள், இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு மக்களவை தேர்தலோட ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிடும். அதற்கு அப்புறம் ஒரு 2-2.5 வருஷம் கழிச்சு மீதி இருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரே டேட்ல கம்ப்ளீட்டா எலெக்ஷன் நடத்துறது. ஸோ 5 வருஷத்துல 2 கட் ஆஃப் டேட்ல எலெக்ஷன் நடத்திடலாம். ஸோ ரெண்டே ரெண்டு முறை மட்டும் நடத்தப்படும். இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, எல்லா வருஷமும் ஏதோ ஒரு இடத்துல எலெக்ஷன் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த 2024 ஒட்டி பார்த்தோம்னா, ஜஸ்ட் இந்த லாஸ்ட் இயர்ல சத்தீஸ்கர், ராஜஸ்தான், இதே போல மத்திய பிரதேஷ் இதுக்கெல்லாம் தேர்தல் நடந்தது. அதுக்கு முந்தின வருஷம் தேர்தல் நடந்தது. 5 மாநில தேர்தல், 2 மாநில தேர்தல், ஏதோ ஒரு வருஷம் முழுக்க நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வருஷம் முழுக்க நடந்துகிட்டே இருக்கிறப்போ அந்தந்த மாநிலங்கள்ல என்ன தேர்தல் நடத்திய விதிகள் நடைமுறைக்கு வரும். அப்போ அந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் அந்த மாநிலத்துல எந்த முடிவும் எடுக்க முடியாது, எதையும் செயல்படுத்த முடியாது, புதுசா எதையும் கொண்டு வர முடியாது. ஸோ அப்படின்னா கடைசியா ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தேர்தல் ஆணையத்தால் திரும்ப பெற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த மாநிலம் இயல்பு நிலைக்கு வரும். ஸோ ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாநிலங்களும் 2 மாசம் 3 மாசம் அப்படின்னு ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷனுக்கு வந்துருது. அங்க பாலிசி பராலிசிஸ் ஏற்படுகிறது, எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்போ வளர்ச்சி பணியை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாது. இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு கட் ஆஃப் டேட்டோ ரெண்டு கட் ஆஃப் டேட்டோ ஒரேடியா மொத்தமா தேர்தல் நடத்தி முடிச்சுட்டார். அதுக்கப்புறம் இந்த அரசியலே பேசிக்கிட்டு இருக்காம தேர்தலை பத்தியே கான்சென்ட்ரேட் பண்ணாமல் வளர்ச்சி பணியில கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா பிரதமர் மோடியோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அடுத்த இந்த 2047க்குள்ள இந்திய சுதந்திரம் வாங்கின இந்த நூற்றாண்டு கொண்டாட்டம் நடக்கிற டயத்துல இந்தியா வந்து டெவலப்டு நேஷனா இருக்கணும், வளர்ந்த நாடாக இருக்கணும். அதை சாத்தியப்படுத்தணும்னா இந்த விதமான நடைமுறைகள்லாம் வந்து ஆகணும். இனிமேல் இப்படியே போய்கொண்டே இருக்க முடியாது. அதற்காக இதையெல்லாம் கொண்டு வருகிறார்கள். சோ இதுக்காகத்தான் மோடி வந்ததுமே சுதர்சன் நாச்சியப்பன் தலைமையில அந்த கமிட்டியை போட்டாங்க. சுதர்சன் நாச்சியப்பன் இத்தனைக்கு காங்கிரஸை சேர்ந்தவர். அவர் தலைமையில தான் பார்லிமெண்ட் நிலைக்குழு அமைக்கப்பட்டது. அவரே வந்து சைமல்டேனியஸ் போல் நடத்தலாம், அதை 2 கட் ஆஃப் டேட்டோட நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு எத்தனை கட் ஆஃப் டேட் கொடுத்திருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். 18,000 பக்கம் கொண்டது. நான் கேள்விப்பட்டது 3 கட் ஆஃப் டேட் கொடுத்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அதை என்னால் இன்னும் அந்த குறுகின அவகாசத்தை உறுதிப்படுத்த முடியல. அதனால தான் அதை பத்தி நான் விரிவா சொல்லலை. அது பற்றி தெரிஞ்சா அது பற்றிய ஒரு தனி காணொளி வெளியிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இதை வந்து பல எதிர்கட்சிகள் எதிர்க்கின்றன. அவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, ஒரு தேசிய அளவிலான மக்களவை தேர்தலோடு சேர்த்து மாநிலங்களுக்கும் தேர்தல் நடத்துறப்போ அட்வான்டேஜ் ஃபுல்லா தேசிய கட்சிக்கு தான் கிடைக்கும். எந்த தேசிய கட்சி கை ஓங்கி இருக்கோ அதுக்கேற்றபடியான ரிசல்ட் அந்த மாநில சட்டப்பேரவை தேர்தல்லையும் வந்துடும், மக்களவை தேர்தலையும் வந்துடும். அப்படிங்கிறப்ப சின்ன சின்ன மாநில கட்சிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் காணாமலே போயிடும். ஒரு லெவல் பிளேயிங்கே இல்லாமல் போயிடும். ஸோ மாநில கட்சிகளுக்கும் ரோல் பிளே பண்றதுக்கும் இடம் கொடுக்கணும். அதனால ஒன்னா சேர்த்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இது ஒரு தவறான கருத்து. மக்களை வந்து முட்டாள் போல நினைக்கிறாங்க இப்படி பேசுறவங்க எல்லாம். ஏதோ மக்களவை தேர்தலுக்கும் மாநில சட்டப்பேரவைக்கும் சேர்த்து தேர்தல் நடந்துட்டா தேசிய கட்சிக்கு ஆதரவாகத்தான் எல்லாமே சிந்திப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதற்கு நல்ல உதாரணம் 2019 ஒடிஷா தேர்தல். ஒடிஷால ஒரே டயத்தில் தான் மக்களவை தேர்தலும் மாநில சட்டப்பேரவை தேர்தலும் நடந்தன. ஆனா பாத்தீங்கன்னா ஒரே டயத்துல நடந்தும் ஒரே நாள்ல நடத்தப்பட்டது. அப்படியெல்லாம் இருந்தும் மக்களவை தேர்தலுக்கு ஒரு விதமான ரிசல்ட்டும் மாநில சட்டப்பேரவைக்கு இன்னொரு விதமான ரிசல்ட்டும் மக்கள் கொடுத்தனர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒடிஷால இந்த ஒரு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துல ஓட்டு போட்டு அதுக்கு அடுத்தாப்புல மக்களவை தேர்தலுக்கான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துல ஓட்டு போடுறான். ஒரே ஆளு ரெண்டு இதுல பட்டன் அமைக்கிட்டு போறான். ஆனா ரெண்டுலயும் வித்தியாசமா அமுக்கிறான்.
சோ அப்படின்னா மக்களவை தேர்தல்ங்கிறது எதுக்காக? அது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்காக, மத்திய அரசுக்காக அப்படிங்கறத உணர்ந்து இருக்கா. அதே நேரத்துல மாநில சட்டப்பேரவை தேர்தல்ங்கிறது முதல்வருக்கானது. அங்க மாநிலத்துல சட்டப்பேரவையில ஒரு ஆளும் கட்சியாக இருக்கும்னா எந்த கட்சி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு ஒரு பார்வை இருக்கு. இத்தனைக்கும் இப்போ ஒடிசா மக்கள் அவர்களுடைய கல்வி அறிவுன்னு பார்த்தா தென்னிந்தியாவோட கம்மி தான். ஆனா அவங்க தெளிவா தீர்ப்பு கொடுத்தாங்க. மக்களவையில பிஜேபிக்கு சாதகமாகவும் அதே நேரத்துல மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பிஜு ஜனதா தளத்துக்கு சாதகமாகவும் அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். அதனால எதிர்கட்சிகளுடைய பயத்துல எந்த நியாயமும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது ஒரு அதிபர் முறைய, ஜனாதிபதியே நேரடியா மக்களால தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு முறையை கொஞ்சம் கொஞ்சமா திணிப்பதற்கு சமமானது. அதிபர் முறையை வந்து நுழைப்பதற்கான முயற்சியா அப்படின்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன். சரி, அப்படின்னா இந்தியாவுடைய முதல் தேர்தல் 1952 நடந்தது. அதுல இருந்து 67 வரைக்கும் சைமல்டேனியஸ் போல் தான் நடந்தது. அப்ப என்ன அதிபர் முறை திணிக்கப்பட்டதா? ஸோ அதை அப்படி இன்டர்பிரேட் பண்ணலாமா? அத்தனைக்கும் அது ஃபுல்லா காங்கிரஸ் காலம். காங்கிரஸ் தான் சைமல்டேனியஸ் போல கண்டக்ட் பண்ணிட்டு, அப்ப என்ன அதிபர் முறையா திணிக்கப்பட்டது? அதனால அந்த ஒரு ஆர்குமெண்ட்ல எந்த அர்த்தமும் கிடையாது. அப்புறம் சில விஷயங்களை அவங்க கேட்கறாங்க. இடைத்தேர்தலை எப்படி அணுகிறது? திடீர்னு ஒரு தொகுதியில இருக்கிற இறந்துடுறாரு, இப்ப அந்த இடத்துல இடைத்தேர்தல் நடத்தணும். இப்ப இடைத்தேர்தல் எப்ப நடத்துவீங்க? அடுத்தாப்புல மக்களவை தேர்தல் எப்போ வருதோ அது வரைக்கும் அந்த இதை எம்டியாவே வச்சிருந்து, வேக்கண்டாவே வச்சிருந்து அதுக்கப்புறம் நீங்க நடத்துவீங்களா? அந்த மக்களவை தேர்தலை சேர்த்து நடத்துவீங்களா? அதை எப்படி நடத்துவீங்க, என்ன ஏது, இதெல்லாம் அவங்க கேட்கிறாங்க. பட் இதற்கான பதில் அந்த 18,000 பக்கத்துல ராம்நாத் கோவிந்த் கொடுத்திருக்கிற அறிக்கையில் நிச்சயம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பற்றி யோசிக்காம இருந்திருக்கவே மாட்டாங்க. அதனால இந்த விதமான சந்தேகங்களுக்கான தீர்வு ராம்நாத் கோவிந்த் கமிட்டி சமர்ப்பித்திருக்கிற 18,000 பக்கத்தில் இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இதற்கு மத்தியில ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக 22வது சட்ட ஆணையம், லா கமிஷன், தன்னுடைய பரிந்துரைகளை சட்ட அமைச்சகத்திடம் விரைவில் சமர்ப்பிக்க உள்ளது. அது 2029 மக்களவை தேர்தலில் இருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையை அமல்படுத்தலாம் என்று கூற இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. சோ 2029 மக்களவை தேர்தல் முதல் வளர்ச்சியை நோக்கிய புதிய இந்தியா பிறக்க உள்ளது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.